அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான அப்டேட் தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன திரை, அதாவது சீரியல் வரலாற்றுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவார்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது போஸ்ட்டை போடலான்னு நினச்சேன், அது போடலாமா வேணாமான்னு சொல்லி தெரியல, அதனால தான் வந்து நான் போடல. சரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சவுத் இந்தியன் ஃபுல்லாக, அதாவது கன்னடா, தெலுங்கு, வந்து தமிழ், அப்புறம் மலையாளம், நாலு லாங்குவேஜுமே வந்து சேர்ந்து சீரியலுக்கு மட்டும் வந்து அவார்டு கொடுக்கறதுக்கு இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து வந்து ட்ரை பண்ணுறாங்க. இப்போ சைமா இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலு லாங்குவேஜ் அஞ்சு லாங்குவேஜ் கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து சீரியல் சீரியலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால பயங்கரமாக இருக்குது. அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஓட்டிங் ப்ராசஸ் தான், ஓட் பண்ணி தான் தேர்ந்தெடுக்கிறது, மக்கள் பீப்புள் ஓட் பண்ணி தான் தேர்ந்தெடுக்கிறது. அது வந்து ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நிறைய இது பார்க்குறோம் இல்லையா, பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் வந்து படத்தில் சீரியல் தாண்டி சினிமாவில் நடிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பயங்கரமாக கிராண்டாக வந்து எல்லா லாங்குவேஜில் இருக்கிறவங்களுமே வந்து அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா. அது மாதிரி வந்து இந்த சீரியலுக்குமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அது பார்க்கும்போது நல்லா இருந்தது, அட சூப்பர்ல அப்படின்னு தோ சொல்லி தோணுச்சு. எனக்கு அதை போஸ்ட் பண்ணணுன்னு தான், அது பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி தெரியல. சாரி மக்களே, அடுத்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன்.